நாயகன், வசூலின் நாயகன் ராமராஜன் சார் அவர்களை அன்போடு பேச அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் பாதி பேசிட்டீங்க, மீதியை லியோனி இன்னும் பிச்சு படம் போராடுறீங்க. எனக்கு டைரக்டர் கிளீனாக சொல்லிட்டார். எக்ஸ்ட்ரா என்டர்டெயின்மெண்ட் சார்பில் அன்பு அண்ணன் வி மதியழகன் அவர்கள் தயாரிப்பில் இணை தயாரிப்பாளராக பாலசுப்ரமணியம் அவர்களும் சதீஷ்குமார் அவர்களும் இணைந்து ஒரு அற்புதமான படத்தை சீரும் சிறப்புமாக இயக்கி முடித்து இன்னைக்கு இந்த இசை அந்த ட்ரெய்லர் வெளியீட்டு விழா மூலம் உங்களெல்லாம் சந்தித்ததில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே அருமையாக பேசுனாங்க. டைம் இல்லை, இதே மாதிரி பொதுக்கூட்டம் மாதிரி ஆயிடுச்சு. அந்த கடைசியில் பேசும்போது இப்படி தான் கொடுப்போம் பொதுக்கூட்டம், அது மாதிரி ஆகி போச்சு. இருந்தாலும் லியோன் என்ன அருமையாக பேசினார், ரொம்ப அருமையாக பேசினார். நான் பார்க்கவும் பார்த்தேன், எல்லாம் பாடுவார், பாட்டு நிறையா பார்த்துட்டு லியோன் என்னென்னா என்ன அப்படின்னு என் மனசில் இருபது வருஷம் ஒரு படம் நடிச்சுன்னு சொன்னார். நான் எப்படி தேர்ட்டி இயர்ஸ்க்கு அப்புறம் நடித்தோனோ அதே மாதிரி மறுபடியும் அவர் நடிக்க வைக்கணுன்ற ஒரு குறிக்கோள் தான் நான் நடத்திக்கிட்டு இருந்தேன் பேசும்போது. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான இருந்தாங்க. நக்ஷாசன் அருமையாக பேசினாங்க. அவர் சார் வந்து எங்கள் ஊர் பக்கம் எங்கள் மேலூர் தான், அவர் பையன் கார்த்தி சுப்புராஜ், ரஜினி சார் ஆக்ட் பண்ண பேட்டை படம் டைரக்டர் அவர் பையன் தான் ஆக்ட் பண்ணார். தம்பி சிவா அருமையாக பேசினார். அது படத்தில் மருமையன், ஆனால் உண்மையில் எங்கள் அண்ணன் எங்கள் மகன் தான் அவர். அது மாதிரி சவுந்தர் சார், விஜயமுரளி, ஹரிப குமார் எல்லாம் வந்திருக்காங்க. சிவா சியாமா வந்திருக்காப்புல. என்னுடைய படத்தில் உயிர் நண்பனாக வரக்கூடிய அருமை தம்பி எம் எஸ் பாஸ்கர், ராதாரவி வர முடியலை, வேணா அதுக்கு உடம்பு சரியில்லை, இருந்தாலும் அவருடைய ஆசீர்வாதத்தோடு அதுக்குரிய அண்ணன் டைரக்டர் ஆர் உதயகுமார் சார் அவர்கள், அது ரஜினி சார் வச்சு எஜமான் பண்ணவர், சமீபத்தில் மறைந்த அன்பு அண்ணன் விஜயகாந்தை வைத்து சின்ன கொண்ட படத்தை பண்ணவர், அருமையாக பேசினார். எங்கள் சங்கத்தின் எங்கள் டைரக்டர் சங்கத்தின் தலைவராக இருக்கிறார், வாழ்த்துக்கள். அது மாதிரி பேரரசு அவர்கள் அருமையாக பேசினார். பேரரசு அவர்களும் சாதாரண ஆள் இல்லை. தம்பி விஜய் வச்சொரு படம், திருப்பாச்சி ரெண்டு படம், சிவகாசி, அஜித்குமார் வந்து பண்ணியிருக்காரு. நானே சொல்லுவேன், பேரரசு என்ன சார் நீங்கள் விட்டுட்டு விட்டு இவ்வளோ பெரிய படம்லாம் கொடுத்தீங்க, பெரிய இதை வச்சு கொடுங்க சார் படத்தை சொல்லியிருக்கேன். அதனால் அன்புமணி சார், இன்னும் சொல்ல போனால் அந்த அண்ணன் டெம்பிள் குமார் அவர்கள் உங்களுடைய அழைப்பை ஏற்று வந்து மேடை தோண்டி இதுதான் எனக்கு முதல் மேடை சொன்னார். எங்களை ரொம்ப ஹெல்ப் பண்ணார் ஷூட்டிங்க்கு. அவருக்கும் சொல்லிக்கிறேன், எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன், தம்பி ராஜேஷ் அவர்களுக்கும் மற்றபடியும் இங்கே திரளாக கூடியிருக்கூடிய பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் என் உயிரினும் மேலான என்றென்றும் என் மனதை விட்டு அகலாமல் படு பல வருஷ காலமாக என்னுடைய ரசிகராக இருக்கும் என் உடன் பிறப்புகளான ரசிகர்களுடைய உடன்பிறப்புகள். இப்போ இந்த டெய்லர் ஓடிச்சு பார்த்தீங்க, சாங் பார்த்தீங்க, சொன்ன மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்ட் சாத்தியமே இல்லை. ஏன்னா இரண்டாயிரத்தி பத்தில் நான் மீட்டிங் போயிட்டு வந்து ஆக்சிடென்ட்ங்கிறது மிகப்பெரிய விபத்து, மைய நிலையில் உயிர் தப்பினார் அப்படின்னு கேட்டிருக்கோம், பார்த்துருக்கேன். நானே டயலாக் எழுதியிருக்கேன். ஆனால் நானே அதில் மாட்டிட்டேன். ஓட்டின டிரைவர் ஸ்பாட் அவுட் அந்த யூனியன் சொன்னார். ஸோ அதுலேருந்து மீறி வந்து நான் இப்படி ஒரு படம் நடிப்பேன்றது அது உலக அதிசயம் தான் நடந்திருக்கு. ஏன்னு கேட்டால் என் ரசிகனுடைய வேண்டுதல், இந்த தமிழக மக்களின் வேண்டுதல், பிரார்த்தனை, என் தாய்மார் வச்சுருந்த அன்பு சொன்னார் சார். ஒரு அம்மா என் வந்துச்சு ஓட்டாங்க கூட்டம் வேண்டியும் பாட்டினான். என்னை பார்க்கணும்னு பத்து பதினஞ்சு வருஷம் வெயிட் பண்ணான். சாமியும் பார்த்துட்டு நிற்பது சந்தோஷம், சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். ரெண்டு மணி நேரம் தான் நான் சொன்னேன். சொல்ல மாதிரி எந்த ரசிகர் மன்றங்களுக்கும் நான் எதுவுமே செய்யறதில்லை. ஆனால் எனக்காக உயிரையும் தரக்கூடிய அளவுக்கு என்ன காசு நான் கடமைப்பட்டிருக்கேன். அது மாதிரி இந்த விழா நடப்பதற்காக டைம் முடிஞ்சு நாளைக்கு அடுத்த ஷோ பண்ணவங்க. இது வந்து கமலா தேட்டர், எனக்கு மறக்க முடியாத தேட்டர் கமலா தேட்டர். நம்ம தொகுதி திருச்செந்தூர் தொகுதி, திருச்செந்தூர் முருகன் அருளால படம் சூப்பர் ஹிட் ஆக போகுது. என்னவோ படம் பாரு, படம் பார்த்துருவோம் ஆண்டவன் எனக்கு திருப்பி நடிக்க வச்சு. ஆனா டைரக்டர் சொல்ற மாதிரி சாதாரண விஷயம் கிடையாது. சொன்ன மாதிரி ஸ்டோரி ரைட்டர் கார்த்திக் குமார் அவர் உண்மை நல்ல சப்ஜெக்ட். ஆனா இன்னைக்கு அவர் சொன்ன மாதிரி கேஸ் ஓடிக்கிட்டு இருக்கு. இவங்க வந்து சொன்ன கதை வேற. அந்த படத்துல ராமராஜன் போடலாம் நினைத்த அண்ணன் மதியழகன் அவர்களுக்கும் டைரக்டர் ராகேஷ் நம்ம மேல ரொம்ப சந்தோஷம். ஆனால் அவன் சொல்லும்போது சில மாதங்கள் பண்ணான். ஆனால் டைரக்டர் அழகாக ஸ்கிரீன் பிளே பண்ணி இப்படி ஒரு படம் நம்ம இப்படி நடிக்கிறோமா அப்படிங்கும் போது அன்னைக்கும் பொருந்துற மாதிரி, இன்னைக்கும் பொருந்துற மாதிரி, என்னைக்கும் பொருந்துற மாதிரி, நேற்று இன்று நாளைங்கிற டைப்ல ஒரு படம் சூப்பராக எடுத்திருக்காரு. ஆனால் இந்த ட்ரெய்லரும் சாங்கும் பார்க்கும்போது நான் நடிகனாக பார்க்கவில்லை, ஒரு டெக்னீஷியனாக பார்த்தேன். ஒரு டெக்னீஷியனாக பார்த்தேன். என்ன நாள் என்ன குறை என்பது எனக்கு தெரியும். அது சிவாவாகட்டும் அவர்களாகட்டும் அருமையாக நடித்திருந்தாலும் நான் என் கூட கூடிய அருமைத்த அண்ணன் பாஸ்கர் அவர்களும் ராதா அவர்களும் எனக்கு என்ன மைனஸ் இருந்தால் என்ன பண்ணுறது, கொரோனாங்கிற காலம் மூணு நாலு வருஷம் வீட்டில் போட்டுருச்சு, ஆக்ஷனுக்கு அப்புறம் ஆறு வருஷம் அப்படியே வீட்டில் வந்துருச்சு. அதனால் என்ன மைனஸ் தெரியும். ஆனால் அதெல்லாம் மீறி இந்த படத்தை டேரக்டர் கேட்ட மாதிரி, மைய சார் கேட்ட மாதிரி மிகப்பெரிய வெற்றியடை செய்வார்கள் என் ரசிகர்கள்.
நீங்க விளம்பரமே கொடுக்க வேணாம், ராமராஜன் படம் ரிலீஸ் நான் பார்க்கறதுக்கு நீங்க லட்சம் பேர் இருக்கான், அது படம் எப்படி பார்த்துருவாங்க. ஆனால் இந்த படத்தினுடைய கதை, அந்த ஸ்கிரீன் பிளேன்றது இந்த உலகத்தில் பிறக்கக்கூடிய அத்தனை பேரும் ஒவ்வொரு குடும்பத்தாரும் இதை கடக்காமல் நம்ம வாழ்ந்து போகவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு அருமையான கதை இந்த கதை, அருமையான திரைக்கதை, அருமையான வசனம். இன்னைக்கு நம்மளை சொல்லாம கூட நைஸாக தள்ளிட்டார் மூணு சாங்கையும். நானே கேட்கல, எனக்கு அனுப்பி அக்கா அனுப்பிச்சு நான் பார்க்குறேன், நீ சாங்கை விட்டீங்க அப்படின்னு மூணு நாள் ஓடிக்கிட்டு இருக்கு. அதில் கிளைமாக்ஸ் சாங்கில் உண்மையிலேயே சொல்கிறேன், எனக்கெல்லாம் என்னன்னு தெரியாது. பாருங்கள், இந்த படம் படம் முடிஞ்சு வரும்போது என்னுடைய தாய்மார்கள் வருத்தப்படுவாங்க, ஃபீல் பண்ணுவாங்க, அந்த அளவுக்கு வாழக்கூடிய நல்ல கதை. ஆனால் என்னுடைய ரசிகர்களும் இந்த தமிழக மக்களும் ஆண்களும் ஃபீல் பண்ணக்கூடிய அளவுக்கு அற்புதமான கதை என்பதை யாரும் மறக்க முடியாது. இதை நீங்க ரிலீஸுக்கு அப்புறம் நீங்க சொல்லுங்க, ராமராஜன் சொன்ன உண்மையா பொய்யன்னு சொல்லுங்க. பட் எனக்கு எனக்கு ஒன்றும் என்ன மனசு ஏன் எனக்கு ரொம்ப டல்னா, எனக்கு ராஜான்னு வருவார் நினச்சிருந்தேன். ஏன்னா எனக்கு இன்னைக்கு வரைக்கும் ராமராஜன் சொல்றாங்கன்னா இந்த ரெண்டாயிரத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் மூணு படம் தான். ஒன்று சீர் வருங்காலை ஒரு ஐம்பது நாள் நாலு வாரம் ஒரு அஞ்சு ஆறு குடிச்சு ஒன்றா நேரம் போகல, மேதை போகல. ஆனால் இந்த இருபத்தி மூணு வருஷம் இன்னைக்கு ராமராஜன் சொல்றாங்கன்னா அதுக்கு இளையராஜாவின் பாட்டு தான் என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. நான் அண்ணன் ஆஸ்பத்திரி இருந்தா ராஜாங்க ஒருக்கா போனேன், என்னண்ணே உடம்பு ஆமாண்ணே. அவர் கையை பார்த்தேன், இது உங்க கையில் இல்லைண்ணே, என் வாழ்க்கை, என் வாழ்க்கை. இன்னைக்கு எங்கேயா பார்த்தாலும் இங்க டிவியில வேணா போடல, அதுல ஒரு டைப் இருக்கு போடல. ஆனால் எனக்கு வர்ற நியூஸ் அரசாங்க bus, private bus, lorry, container, அது குட்டி யானை அம்புட்லையும் ஓடுவது இளையராஜா ராமராஜன் சாங்க தான் கேட்கிறோம்னு சொல்லி எனக்கு சொல்றாங்க. லியோனி அழகா சொன்னார், பாடி பாடி காமிச்சார். நான் கூப்பிடுறதுக்கு எனக்கு சங்கடம், ஏன்னா அண்ணனுடைய பொண்ணு தவிர ரெண்டு மாசம் தான் ஆகுது. இந்த இந்த படத்தில் கிளை மாதம் பார்த்தீங்கன்னா அவர் ஃபீல் பண்ணுவார். நான் ரொம்ப சங்கடப்பட்டு கூப்பிடுறது, ஏன்னா அவர் மகளை இழந்து ரெண்டு மாதம் ஆகும். எனக்கு வந்துட்டு சங்கடமாக பேசும். அவரை வைத்து பேச நினைச்சேன். அது மாதிரி கே எஸ் ரவிக்குமார் பேசும்போது நான் சொன்னேன், நான் பேசுறேன், ரவிக்குமார் இருக்கும்போது நான் பேசணும் அப்படின்னு சொன்னேன். ஏன்னு கேட்டா கே எஸ் ரவிக்குமார்ன்றவர் என்னன்னா Raja Rajan associate director, Ramdas director, E Ramdas அவர் இறந்துட்டார், அமர் ஆகிட்டார். அந்த படம் நான் ஹீரோ, கௌதமி ஹீரோயின். ஆனால் அசோசியேட் டைரக்டர் பண்ணு கே எஸ் ரவிக்குமார். அங்கே நான் புள்ளி பார்த்தேன். நான் அசிஸ்டண்டா நாற்பது ரூபா ஒர்க் பண்ணியிருக்கேன், அஞ்சாறு படம் டைரக்ஷன் பண்ணியிருக்கேன். அதை பார்க்கும்போது அந்த லொக்கேஷன்ல ஒரு செட்டை செட்டு செட்டு பாய் வேலை செய்யற எல்லாம் செஞ்சார் கே எஸ் ரவிக்குமார். நான் பார்த்தேன், என்ன அசோசியேட் டைரக்டர்ன்றாங்க, நமக்கு தெரியுமே, எல்லா வேலையும் இழுத்து பிடிச்சிடாரு, சூப்பரா யூஸ் பண்ணிக்கணும்னு இருந்தேன். பிற்காலத்தில் வரும்போது படம் ஓடிச்சு, ராஜா ராஜா கரகாட்டக்காரன் ஓடிட்டே இருக்கு. கரகாட்டக்காரன் ரிலீஸ் ஆகி அது நானூத்தி எண்பத்தி நாலு ஓடிக்கிட்டே இருக்கும் பொழுது ஊடால அந்த எட்டு படமும் நூறு நாள் கிட்டு கொடுத்த ஒரே ஆள் என்னுடைய ரசிகர்களாக தெரியும். உங்களால் இது வந்து கடவுளுடைய பிராப்தம், என் பிராப்தம் இல்லை. மதுரையில் இருந்தா அண்ணன் உட்கார்க்காரு எமிஷன், மதுரையில நடனா தேட்டர்ல முன்னூத்தி எண்பத்தஞ்சு நாள் விடம் பெட்டி மிஞ்சி இப்பெல்லாம் அந்த கியூப் கிடையாது. அப்ப பெட்டி பெட்டியை குடு குடு அரிக்கிறான் போட்டுட்டா ஷிஃப்டிங்ல நூறு நாள் ஐநூறு நாள் ஓடிய படம் கரகாட்டக்காரன். விருதுநகர் நூத்தி நாற்பத்தி ஏழு நாள், தேனி நூத்தி நாற்பத்தி ஏழு நாள் ஓடி இந்த படம் கிடையாது. தினசரி மூணு சனியே நாள். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு படமாக இன்னைக்கும் ஜனங்கள் ஞாபகம் வச்சுக்கூடிய அளவுக்கு எனக்கு இசை அமைத்து கொடுத்தவர் அண்ணா இளையராஜா அவர்கள். இன்னைக்கு கூட அண்ணன் அவங்களாம் போகும்போது சொன்னாரு, ஏய் என்னடா நீயும் நானும் சேர்ந்தா ரசிகர்களும் பொதுமக்கள் பாட்டை கேட்பாங்க, நான் நீ பாட்டே இல்லாமல் படம் நான் கொடுத்துருக்கேன்னு ஃபீல் பண்ணார். அப்போ என்னன்னா உங்களுக்கு நான் பாட்டு பாட ரெடியாக இருக்கேன், சூப்பர் படம் செண்பை சார் என்ன பாட்டுறான்னு சொல்லி கூட சொன்னார். அந்த பாட்டுடைய கதையோட நான் அழுத்தம் இல்லை, இருந்தாலும் எனக்கு கதை சொல்லி போனதுக்கப்புறம் சரவண சுப்பையா சார் போயிட்டார். அவர் நல்ல மனுஷன். அதுதான் அந்த ட்ரெய்லர் லாஸ்ட்ல பேசுவார், எக்ஸ்ட்ரா ஆர்டினரி பவர் சாமானியன்னு சொல்லுவார், நல்லா பேசினார். இப்போ ராஜனை சொன்னார், ஏன்னா நீ பாட்டே இல்லை படம் கொடுத்துக்கிட்டு நீ கூட பேசும்போது அதான் சொன்னார். எவ்வளவோ பாட்டுகள் இந்த பாட்டில் கொடுக்க வழி இல்லை, என் ஜோடி இல்லை சொன்ன மாதிரி டீசலில் பேசினேன், எல்லாம் நல்லா பண்ணாங்க, நமக்கு ஜோடி கொடுக்கல. ஒருத்தன் கத்துறான், இனிமேல் ஜோடியாக நடிச்சா தொலைச்சிருந்தாங்க. அது அவனுடைய ஃபீலிங், வேற என்ன பண்ண முடியும்? உன் ஜோடி இல்லை தவிர்த்து நான் இன்றோட கதை சொல்லி முடிச்ச உடனே கை கொடுத்தேன், பரவாயில்ல சார் ஜோடி இல்லை தப்பிச்சுக்கிடுவோம். எனக்கு ஜோடி யாருன்னா எம் எஸ் பாஸ்கர் ராதாரவி தான். சரி போயிட்டு போ, ஒரு படம் தியாகம் பண்ணிட்டு போ, விடு, என்ன போகும். இப்போ கூட ராஜா நீ ஆறு பாட்டு எட்டு பாட்டு சுச்சுவேஷன் கொண்டு வா அப்படின்னு தெரியிட்டார். பட் இளையராஜான்ற ஒரு கேரக்டர் நான் சொல்லி ஆகணும்னு ஆசைப்பட்டது உண்டு. டைம் ஒரு அஞ்சு நிமிஷம். அதாவது தமிழ்நாட்டில் பிறந்து உலகமே புகழக்கூடிய ஒரு இசையமைப்பாளர் என்றால் அது அண்ணன் இசைஞானி இளையராஜா அவர்கள் தான். அது நம்மளாம் பெருமைப்பட வேண்டும். அவர் தொட்ட உச்சத்தை, அவர் வாங்கிய புகழை எந்த இசையமைப்பாளரும் பெற முடியாது. இதுவரை கிடையாது, இனிமேல் கிடையாது. அவர் சாதாரண மனிதன் அல்ல. ராஜானுடைய தாயார் சின்னத்தாயம்மா. சின்னத்தாயின் படம் வந்திருக்கு, பாட்டு வந்திருக்கு. அந்த சின்னத்தாயம்மா அவர்கள் கும்மி அடிக்கும் போது பாடிப்பாங்க. அமர்னு சொல்லுவார், தான அப்படி பாடுவாங்க அவங்க. அதைத்தான் பிற்காலத்தில் வந்து ஆயிரம் தாமரை உடனே போட்டிருக்காங்க. ராஜா போய் வந்த வந்த மேலூர்னு இங்கே இன்னைக்கு நாற்பத்தஞ்சு படம் ஹீரோ, நாற்பத்தி நாலே நின்றுச்சு. நான் யோசிச்சிருந்தேன், ஏன்னா ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்ட மாதிரி நாற்பத்தி நாலு நிற்கிது, நகர மாட்டேங்குதே அப்படின்னு நினச்சிருந்தேன். எப்படி பண்ணுறது ஃபார்ட்டி ஃபைவ் அப்படின்னு யோசிச்சேன். சரி, ஒரு படம் வந்துச்சு, மாரி டூ, தனு தம்பி தனுஷ் ஆக்ட் பண்ண படம். அதோட அசோசியேட் பிரவீன் உங்களுக்கு கதை சொன்னார். சொன்ன ஓகே ஓகேன்னு ஓகேன்ட்டு. அப்போ மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபது மார்ச் மாதம் இருபத்தி நாலோ இருபத்தஞ்சோ அட்வான்ஸ் கொடுத்துருந்தாங்க. சரி, இந்த படம் பண்ணிடுவோம், வித்தியாசமாக இருக்கு. கரெக்டாக இருபத்தஞ்சு அட்வான்ஸ் வாங்க போகிறேன், இருபது ஊரடங்கு போட்டேன் கொரோனாவில்.
நீ என்ன சொல்றது நினைச்சு பாருங்க. அவ்வளோ முடிஞ்சு போச்சு, அப்படியே தெளிவு. ஆனால் கரெக்டான நேரத்தில் சிங் பண்ணி அதை சொன்னாங்க. சாமானிய திரைப்படம் மிக பிரமாதமாக இருக்கிறது. உண்மையிலே ராஜான பாட்டு உண்மையிலே நீங்கள் பாட்டு கேட்டு பாருங்க. கேட்க கேட்க கேட்கத்தான் ராஜான பாட்டு சூப்பர் விட்டாங்க. கரகாட்ட காயம் படம் இங்கே நான் பார்த்தேன். மூவி படத்தில் புரியுச போட்டோம். மூவி படத்தில் ரிலீஸ்க்கு முதல் நாள் அங்கே எல்லாரும் பார்க்குறாங்க. கரகாட்டக்காரன் இன்டோர் அடிச்சு எல்லாம் டீ சாப்பிட்டாங்க. அப்போ எங்கள் அண்ணன் சுரேஷ்காந்த் ஒன்று கேட்டாப்புல, என்ன ஸ்டெப் ஒருத்தங்க சிரிக்கலை அப்படின்னு. அப்படி கரகாட்டக்காரன் நல்லா கேட்டுங்க, இடவேலை வரைக்கும் யாருமே சிரிக்கலை அப்படின்னு என் அண்ணன் பையன் கேட்குறாப்புல. இங்கே சிரிக்க மாட்டாங்கப்பா, சிரிச்சா விலையேற்றி விடுவாங்க. அதனால நீ நான் கிருஷ்ணவனியோ கமலா பார்க்க முடியும் பாரு அப்படின்னு ஃபர்ஸ்டா பின்னி எடுத்து படம் எடுத்து விட்டாங்க. கட்டி உருண்டாப்புல மிகப்பெரிய ஜாம்பவான்ஸ். அது மாதிரி என்ன சாமானியம் படம் சொல்றவங்களுக்கு கண்டிப்பாக அனைவரும் பார்க்க வேண்டிய படம். நம்ம ஒவ்வொரு நாளும் பட்ட கஷ்டம் அழகாக சொன்னார் லியோனி சார். எல்லாம் பேசினா கூட அது அந்த வட்டிக்கு வாங்குறது போகிறதெல்லாம் சொன்னார். அது மாதிரி நம்ம கிடக்கிற சம்பவம் இன்னும் சுதாரிக்கிற ஒரு சம்பவம், அருமையான சம்பவம் சாமானியன். அந்த வெற்றி படமாக ஆக்கக்கூடிய தயாரிப்பாளர்களுக்கும் அவர் கோட்டாயிட்டம் தண்டபாணி ராஜபாண்டி அவர்களுக்கும் கதாசிரியர் கார்த்திகுமார், பாலா, சதீஷ், குணா சார், வாழ்த்துக்கள் சார். உங்களை பார்த்தா எங்கள் குருநாதர் மாதிரியே வாங்க ஜெயமணி தம்பி.
ஆர்ப்பரிக்கும் மக்கள் கூட்டத்து மத்தியிலே தொலை தூரத்திலிருந்து வருகை புரிந்திருக்கிற தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற மக்கள் நாடு ரசிக பெருமக்களின் பலத்த கரகோஷ மத்தியிலே இந்த படம் மாபெரும் வெற்றி படமாக அமைய வேண்டும் என்று சொல்லி மக்கள் நாயகனுக்கு நீங்கள் மேடைக்கு வந்து ஒவ்வொருவர் அழைப்பதாக பலமான கரகோஷம் மக்கள் நாயகனுக்கு.
எல்லாருக்கும் இந்த பணிவான வேண்டுகோள். அடுத்த காட்சி எங்களுக்கு நேரம் நெருங்கி விட்டதால் தயவு செய்து எல்லாரும் கொஞ்சம் சீக்கிரம் அவர்கள் பைக்கு கார் எது இருந்தாலும் கொஞ்சம் எடுத்து போனீங்கன்னா நல்லா இருக்கும்.
அதே போல திரைப்படத்தின் இயக்குனர், வெற்றி இயக்குனர் திரு நாகேஷ் அவர்களுக்கு பலத்த கரகோஷத்தோடு.
எல்லோருக்கும் மிக்க நன்றி. என்னுடைய அழைப்பை ஏற்று இந்த விழாவிற்கு வந்து வருகை புரிந்து பெருமை
மேடையில் யாரும் தயவு செய்து ஏற வேணாம்.
மேலான.